பூமியை நோக்கி ஐந்து எரிக்கற்கள் வந்து கொண்டு இருப்பதாக NASA விண்வெளி ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. விண்வெளியில் சுற்றி வரும் எரிக்கற்கள் அவ்வப்போது பூமிக்கு மிக அருகில் கடந்து செல்லும் சம்பவம் அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. இது போன்ற ஒரு எரிக்கல் பூமி மீது மோதியதன் விளைவாகவே டைனோசர்களின் இனம் முற்றிலுமாக அழிந்து போயுள்ளன. எனினும் எரிக்கற்களால் பூமிக்கு உள்ள அச்சுறுத்தல் இன்றளவும் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் NASA விண்வெளி நிலையம் நேற்று முன்தினம் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பூமியை நோக்கி ஐந்து எரிக்கற்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் இவற்றில் ஒரு எரிக்கல் பூமிக்கு மிக அருகில் கடந்து செல்லும் என தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் எரிக்கல் பூமியில் இருந்து ஐந்து லூனார் தூரத்தில் கடந்து செல்லும். ஒரு லூனார் தூரம் என்பது மூன்று லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஆகும். இதற்கு அடுத்ததாக அக்டோபர் பனிரெண்டு, டிசம்பர் பதினேழு, அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்கு மற்றும் ஏப்ரல் இரண்டு ஆகிய தேதிகளில் அடுத்தடுத்து எரிக்கற்கள் பூமியை கடந்து செல்லும் என கூறப்பட்டுள்ளது. இவற்றில் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரும் எரிக்கல் பூமிக்கு மிக அருகில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஐந்து லூனார் தூரம் கடந்து செல்லும் என கூறப்பட்டுள்ளது. எனினும் பூமிக்கு மிக அருகில் கடந்து சென்றாலும் இந்த ஐந்து எரிக்கற்களால் பூமிக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படாது என NASA தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.